நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நமக்கு வயித்தால போச்சுன்னா வீட்டுல உள்ள பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, கடுங்காப்பி ஒரு டம்ளர் போட்டு ஒரு பண்ணை வாங்கி கொடுத்து அதை முக்கி சாப்பிடுறா, வயித்தால நின்றும்னு சொல்லி தான் கொடுப்பாங்க. பசிக்குதேன்னு டீ கடையில bun வாங்கி சாப்பிட்டவருக்கு வாந்தி, மயக்கம், பேதியா. ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு, குளுக்கோஸ் எல்லாம் ஏறிக்கிட்டு இருக்கு, 10,000 ரூபாய்க்கு மேல பில்லு கட்டிட்டாரு, இன்னும் ரிலீஃப் ஆகி வீட்டுக்கு வரல. இது என்ன கால கொடுமை? நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நமக்கு வயித்தால போச்சுன்னா வீட்டுல உள்ள பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, கடுங்காப்பி ஒரு டம்ளர் போட்டு ஒரு பண்ணை வாங்கி கொடுத்து அதை முக்கி சாப்பிடுறா, வயித்தால நின்றும்னு சொல்லி தான் கொடுப்பாங்க. நம்மளும் குடிச்சு அது பேதி நின்றுருக்கு. ஆனா இன்னைக்கு bun சாப்பிட்டா பேதி ஆகுதான். ஏன்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணை வந்து அவங்க ஏதோ மாடுலேஷன் பண்ணி விற்கிறாங்க. பாருங்க, இது வந்து பால்கோவா bun. இந்த பண்ணை என்ன பண்றாங்க, ஒரு பண்ணை ரெண்டா அறுத்து அதுக்குள்ள பால்கோவா வச்சு பால்கோவா பண்ணுன்னு விற்கிறாங்க. தெரியுதுங்களா? பால்கோவா பண்ணு விற்கிறாங்க. பால் பொருள் எதுவா இருந்தாலும் 2-3 நாள்ல கெட்டு போயிடும். நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவன் என்னைக்கு தயாரிச்சான், எத்தனை நாள் அது விற்கலாம் அப்படின்றது எந்த ஒரு டேட்டும் கிடையாது. இதுல எந்த கம்பெனி தயாரிக்கின்ற டேட்டும் கிடையாது. இந்த கடைக்காரங்க என்ன பண்றாங்க, வியாபார நோக்கத்துக்காக இதை வாங்கி வச்சு அவங்க வாட்டுக்கு வித்துறாங்க. நம்மளும் பச்சில போய் ஏதோ கவக்குன்னு கிடைக்கிற எடுத்து தின்றுறோம். தின்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது இது விஷம் அப்படின்றது. தயவு செய்து இதை தயாரிக்கிறவங்க இது என்னைக்கு தயாரிச்சது, எத்தனை நாள்ல வித்து முடிக்கணும்ன்ற டேட்டையில போடுங்க. எங்க இருந்து தயாரிச்சு அனுப்புறீங்கன்ற கம்பெனியை முகவரியை போடுங்க. விற்கிறவங்க உங்களுக்கு வியாபார நோக்கம் மட்டும் நுணுக்கமா இல்லாம வாங்கி திங்கிறோம்ல நாங்க, எங்க காசுல நீங்க பொழைக்கிறீங்க, அதனால நாங்க நல்லா இருக்கணும்னு நினைங்க. என்ன இந்த மாதிரி எந்த அட்ரஸ் மேனுபேக்சரிங் டேட் இல்லாத பொருளை தயவு செய்து விற்காதீங்க. இன்னைக்கு யாருக்கு நஷ்டம்? 20 கொடுத்து பண்ணு வாங்கி சாப்பிட்ட ஒரு குத்தமாயா 10,000 5,000 செலவு பண்ணி என் தங்கக்குட்டி என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்குறான். இப்பதான் ஹாஸ்பிட்டல் இருந்து பார்த்துட்டு வரேன். அவன் தயவு செய்து இந்த மாதிரி அப்பா அத்தா தெரியாத பேரை உள்ள பொருளை வாங்கி தின்னுட்டு மருத்துவமனையில் போய் படுக்காதீங்க. வியாபாரம் பண்ற நீங்களும் உங்க வியாபாரம் இம்ப்ரூவ் ஆகணும். வர்றவன் ஃபுல்லா வாங்கி வாங்கி நல்லா இருக்கு திங்கிறதுக்கு. நானும் சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பரா இருக்கு. அதனாலதான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வரவன் பூரா இதைத்தான் திங்கிறான். சமோசா, வடை, போண்டா, பச்சி எதுவும் திங்கிறது இல்லை. இதைத்தான் வந்து கச்ச கச்சக்குன்னு எடுத்து திங்கிறானுங்க. இது அதிகமா சேல்ஸ் ஆகுறதுனால என்ன பண்ணு கேட்டீங்கன்னா அவங்க வாட்டுக்கு அடிச்சு தள்ளிடுறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 1000 2000 பீஸ் நான் அடிச்சு பேக் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. விற்காம போனா கூட என்ன ஒண்ணு கேட்டீங்கன்னா புது பொருளை மேல கொட்டிட்டு பழைய பொருள் கீழே கிடக்கும். நம்மளால கையை விட்டு நோண்டி எடுக்கும்போது பழைய பொருளை எடுத்து தின்னுட்டான்னா வாந்தி, மயக்கம், பேதி நாய் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி 10-15,000 செலவு பண்ணி குளுக்கோஸ் எல்லாம் ஏத்திட்டு கிடக்க வேண்டியதான். புரியுதுங்களா? அதனால தயவு செய்து இதுக்கு வந்து அப்பம் பேர் சொல்லுங்க, எந்த கம்பெனி தயாரிக்குது, என்னைக்கு தயாரிச்சது, எத்தனை நாளைக்கு விற்கலாம் அப்படின்ற பேர் சொல்லுங்க. இப்ப அதிகமா எல்லா டீ கடையிலும் இதாங்க இருக்கு. டீ கடையில இந்த ரோட்டு ஓரங்கள் இருக்க சிப்ஸ் கடை இருக்கு பாத்தீங்களா, எல்லா கடையிலும் இந்த கர்மம் தான் இருக்கு. என்ன சாதா பண்ணு கேட்டா கூட இல்லைன்றான். ஏன்னா சாதா பண்ண 6 ரூபா 7 ரூபா தான். இதுக்குள்ள கொஞ்சோண்டு பால் கோவா தடவி விட்டுட்டு 20 ரூபா விற்கிறாங்க. 20 ரூபா லாபமும் ஜாஸ்தியா. அதனால எல்லா கடையிலும் ஏத்தான் வாங்கி வச்சிருக்கான். இப்ப நம்ம அந்த பேதியாவது பேதி நிக்கணும்னு சொல்லி சாதாரண பண்ணு எங்கேயாவது போய் கேட்டா கூட பண்ணு கிடைக்க மாட்டேங்குது. பண்ணலாம் இல்லைங்கன்றான். என்ன இந்த பண்ணை தான் வாங்கி திங்கணுமா? பேதி ஆகிறவனுக்கு இந்த பண்ணை வாங்கி என்ன ஆகும்? இன்னும் கிளப்பி விட்டு சீரிச்சு கடையில கொண்டு வச்சு 1 லட்சம் 2 லட்சம் ஹாஸ்பிட்டல்ல பில்லை வாங்கி விட்டுருவாங்க.
அதனால தயவு செய்து இந்த பொருளை கடைங்களுக்கு போன உடனே இந்த மாதிரி போட்டிருந்தாங்க அப்படின்னா நீங்க வந்து கவனமா பார்த்து சாப்பிடுங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு சாதாரண மருத்துவமனைக்கு வயிற்று வலின்னு போனாலே என்னென்னமோ பண்ண சொல்றாங்க. அந்த மிஷின் போய் படுத்துட்டு வா, இந்த மிஷின் போய் படுத்துட்டு வா, அவ்வளவு பில்லு கட்டு, இவ்வளவு பில்லு கட்டு, எக்ஸ்ரே எடு, ஸ்கேன் எடு, இசிசி எடு, என்னென்னமோ சொல்றாங்க. நமக்கு அந்த கர்மம்லாம் தெரியாது, சரிங்களா? அதனால மருத்துவர்கள் தெய்வத்துக்கு சமம்பாங்க, அது ஒரு காலம். இப்ப அதெல்லாம் கிடையாது. நம்ம சாதாரண ஒரு வயிறு வலின்னு போனா கூட ஊசியெல்லாம் வேணாங்க, இந்த டானிக்கை கொடுங்க சரியாயிரும் அப்படின்னு சொன்னது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நல்ல மருத்துவர்கள் இருந்தாங்க. இப்ப அப்படி கிடையாது. என்ன, என் பிள்ளைய டாக்டருக்கு படிக்க வைக்கணும், என் மருமகளை டாக்டருக்கு படிக்க வைக்கணும், அதனால உன்கிட்ட தான் புடுங்கணும்னு சொல்லிட்டு ஒண்ணும் இல்லாத வியாதியை கூட பல ஆயிரங்களை பில்லை போட்டு புடுங்குறாங்க. அந்த ஸ்கேனர் இந்த ஸ்கேனர் எழுதி கொடுக்குறாங்க. அதனால நம்ம சாப்பிட்ற பொருளை கவனமா நம்ம இருந்துக்குவோம். எதுக்கு அடுத்தவனை குறை சொல்லணும், புரியுதுங்களா? ஆனா விற்கிற அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், தங்கச்சிமார்கள் இந்த மாதிரி எந்த முகவரியும் இல்லாம அப்பம் பேர் தெரியாத அனாதை பிள்ளை வித்த மாதிரி விற்காதீங்க. நீங்க என்ன பண்றீங்க, இதுல வந்து என்னைக்கு தயாரிச்ச சீலை குத்தி கொடுங்க, நாங்க விற்கிறோம் அப்படின்னு சொல்லுங்க. அப்பதான் அவங்களும் சீலை குத்தி கொடுப்பாங்க. இன்னைக்கு யாரு என்ன பாடு 10,000 ரூபா? அந்த பிள்ளை வேற டெய்லி கஷ்டப்படுற பையன், நம்ம போய் இன்னைக்கு மருத்துவமனையில படுத்து கிடக்குறான், சரிங்களா? இது வந்து விழிப்புணர்வுக்காக தான். யாரோட வியாபாரத்தையும் கெடுக்கணுன்றது எங்க எண்ணம் கிடையாது, புரியுதுங்களா? நீங்க பொழைச்சிக்கிட்டு இருக்கீங்க, பொழைங்க. ஆனா நாங்க நல்லா இருந்தாதான் உங்கள்கிட்ட பண்ண வாங்கி டெய்லி ரெண்டு திங்க முடியும். நாங்க போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, திங்க முடியாது, உங்களுக்கு வியாபாரமும் ஆகாது. என்ன மாதிரி ஒரு 10 பேர் ஒரு நாளைக்கு படுத்தாலும் வச்சுக்கோங்க, உங்களுக்கு வியாபாரமும் ஆகாது. தயவு செய்து வைக்கக்கூடிய பொருளை என்னைக்கு விற்கிறோம் அப்படின்ற முத்திரை குத்தி டேட்டோட வில்லுங்க. எங்க இருந்து அனுப்புறோம் அப்படின்ற முகவரியை போடுங்க. இது ஒண்ணுமே இல்லை. நாளைக்கு ஏதாவது என் தம்பிங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா கூட நான் யார்கிட்ட வந்து கேட்பேன்? டீ கடைக்கார கடையோ போயா, நான் எவனோ ஒருத்தன் கொண்டு வந்து கொட்டினா நான் வித்துக்கிட்டு இருக்கேன்றான், பதிலே சொல்ல மாட்டான். இதெல்லாம் விட வாங்கி திங்கிற நீங்க கவனமா இருங்க. நம்ம யாரை சொல்லியும் குத்தம் கிடையாது. இன்னைக்கு எல்லாருக்குமே மணி மைண்டு, யாரை பத்தியும் கவலை கிடையாது. மணி மைண்டு, சம்பாதிக்கணும், அவ்வளவுதான். இதுல 5 ரூபா கிடைக்குதா அதான் பெருசு. சாதா பண்ணி வித்தா 1 ரூபா கிடைக்குதா அது பெருசு கிடையாது. சரிங்களா? நன்றி.